Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. குட்டி குருஜி நந்தினி கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, இன்றைக்கி நீங்கள் நினைக்கிறது நடக்க போகுது. நீங்கள் அனுப்புன கூலிப்படையில் இருந்த ஒரு ஆளை வந்து அந்த மகா ரூமுக்கு கத்தியோடு அனுப்பியிருக்கேன். எப்படியும் இன்னைக்கு அவன் மகாவை போட்டு தள்ளிடுவான். நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடந்துடும். அதுக்கப்புறமா நான் கேட்டது வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்றாங்க. இதை கேட்டு நந்தினி ரொம்ப ஆர்வமாக சரி நாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு மகாவோட ரூமையே பார்த்துட்ருக்காங்க. உள்ள மகா ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. கத்தியை ரெடியாக வச்சுட்ருக்காங்க மகாவை குத்துறதுக்காக. அப்போன்னு பார்த்து கரெக்டாக காலிங் பெல் அடிக்குது. உடனே யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்துட்டு போயிட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போது குருஜி உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க. அதனால் மகா அங்கேருந்து வெளியில் வந்துடுவாங்க. இதை பார்த்த உடனே நந்தினி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஒவ்வொரு முறையும் அவள் தப்பிச்சுக்கிட்டே இருக்காளே, நாம் என்ன தான் பண்ணுறதுன்னு டென்ஷனாக நேராக குட்டி குருஜி கிட்ட போயிட்டு, இந்த முறையும் அந்த மகா தப்பிச்சுட்டா, நீ என்ன தான் பிளான் பண்ணுற, உன்கிட்ட இந்த வேலையை கொடுத்ததே தப்பு அப்படி இப்படின்னு பயங்கரமாக கோவப்பட, அதுக்கு குட்டி குருஜி, இங்கே பாருமா, நான் ஏதோ சின்ன சின்ன தப்பு தான் பண்ணிட்டு இருந்தேன், ஏதோ நீங்கள் சொன்னீங்களே அப்படின்றதுனால தான் இந்த கொலைக்கே நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கேட்கணுன்னு நினச்சா என்கிட்ட கேட்காதீங்க, நீங்கள் செட் பண்ணிங்க பாருங்கள் அந்த கூலிப்படை அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, என்கிட்ட ஏன் நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் மகா வந்துட்டு அந்த குருஜியை போயிட்டு பார்க்குறாங்க. அப்போது குருஜி, மகா நீ தியானம் பண்ணிட்டு இருந்தப்போ உன் தலைக்கு பின்னாடி ஒரு பெரிய வெளிச்சம் தெரிஞ்சுது அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு லைட்டாக என் பக்கம் திருப்பி வச்சுருப்பாங்க அப்படின்றாங்க. அதுக்கு குருஜி, அது இல்லைம்மா, ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சதுன்னு சொல்ல வந்தேன் அப்படின்றாங்க. உடனே மகா சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அது உன் கண்ணுக்கெல்லாம் தெரியாதுமா, என்னோட ஞான கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றாங்க. அப்படிங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் குருஜின்றாங்க. அதுக்கு குருஜி, ஏமா ஒன்று சாருன்னு சொல்லு, இல்லைன்னா குருஜின்னு சொல்லு, எதுக்கு சாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாரி குருஜின்னு சொல்கிற அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு ரொம்ப கிண்டலா, சரிங்க சர்தார்ஜி அப்படின்றாங்க. அப்போ குருஜி மகா கிட்ட, மகா நீ சாதாரண பொண்ணே இல்லை தெரியுமா, உனக்குள்ள அவ்வளோ ஆற்றல் இருக்கு, அதை நீ அறியாமலே உன் வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருக்க, உன் சக்தியை இழந்துட்டு இருக்க, அது உன் மனசு ஏற்றுக்க மறுக்குது அப்படின்றாங்க. நீ எவ்வளோ பெரிய ஆளாக வர வேண்டியவ தெரியுமா, ஆனால் நீ இப்படி ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்க அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, இங்கே பாருங்க குருஜி, எனக்கு சாதாரண பொண்ணாக இருக்க தான் பிடிச்சிருக்கு, அன்பு பாசம்னு இதெல்லாம் ஏங்குறவ நான், என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நல்லா நடத்தினாலே போதும்னு நினைக்கிறவ அப்படின்றாங்க. அதுக்கு குருஜி, நீ இன்னும் நல்லா மேலே வரணுமா, எல்லாரும் எந்த வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ அதுதானே நீயும் வாழணும்னு ஆசைப்படுற, நீ சொல்கிற வாழ்க்கையை தான் இந்த உலகத்தில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வாழ்ந்துட்டு வராங்க, அதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, எனக்கு இந்த செலிப்ரிட்டியாக வாழணும் அப்படின்ற எந்த லட்சியமும் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நாமளும் சந்தோஷமாக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு குருஜி வந்துட்டு, இந்த உலகம் உன்னை வேந்து பார்க்க வேண்டாமா, உன் சக்தியை நீ வெளியில் கொண்டு வா அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, இங்கே பாருங்க குருஜி, நான் இங்கே எதையும் தேடி வரலை, எந்த அபூர்வ சக்தியும் தேடி வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ என் புருஷன் சொன்னார் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்றாங்க. அதுக்கு குருஜி வந்துட்டு, சரி உன் புருஷன் சொன்னாருன்னு தானே இங்கே வந்தேன், அப்போது உன் புருஷனுக்காக நீ ஒரு விஷயத்தை செய்யி, நீ போயிட்டு ஆழ்ந்த தியானம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணை மூடி அமைதியாக யோசி, உன் வாழ்க்கைக்கான ஒரு தீர்வு கிடைக்கும், இதை பற்றி நாம் அப்புறமா டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குட்டி குருஜி அங்கே வராங்க. அப்போ குருஜி வந்துட்டு மகாலட்சுமியை அந்த தியானம் பண்ணுற இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. அப்போ மகா வந்துட்டு வரட்டுமா சர்தார்ஜி அப்படின்னு சொல்ல குருஜி யோசிக்கிறாங்க, இவன் நம்மளை பஞ்சாப்கே பேக் பண்ணி அனுப்பிடுவா போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஆழ்ந்த தியானம் பண்ணுற அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. குட்டி குருஜி மகாவை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே நீங்கள் ஆழமாக நீச்சல் அடிக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, இங்கே எங்கே ஸ்விம்மிங் பூலே இல்லை அப்படின்றாங்க. அதுக்கு குட்டி குருஜி வந்துட்டு, இல்லை இது ஒரு ஸ்பெஷலான இடம், இங்கே நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா அடி மனசோட ஆழத்துக்கே போயிட்டு நீச்சல் அடிக்க முடியும்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓஹோ, நீங்கள் அப்படி சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணுங்க அப்படின்னு மகாவை அங்கே தனியாக விட்டுட்டு குட்டி குருஜி வெளியில் வந்து நந்தினிக்கிட்டே இந்த விஷயத்த சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த ரெண்டு லேடிங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா பாய்சன் ஸ்ப்ரேயை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த ஏர் கூலரில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க அடிச்சுட்டு போயிட்டு நந்தினி கிட்ட சொல்கிறாங்க, இந்த பாய்சன் ஸ்ப்ரேவை நாங்கள் அடிச்சுட்டு வந்துட்டோம், கண்டிப்பாக அந்த மகா இன்னைக்கு காலி ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரம் வந்து மகா வந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மகாவுக்கு வந்து அப்படியே மயக்கம் வருது, அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்துட்டு குருஜி கிட்ட போய் பேசுகிறாரு. குருஜி, மகா கிட்டே நீங்கள் பேசுனீங்களா, அவ என்ன பிரிஞ்சு போகிற அளவுக்கு அவள் மனசை நீங்கள் மாத்துறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு குருஜி வந்துட்டு, நான் இப்போவே என்னோட சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறணும், நான் எவ்வளோ பிட்டு போட்டாலும் மகா வந்துட்டு என்னை விட பெரிய பிட்டாக போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க, அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. இப்போது நான் ஆழ்ந்த தியானத்துக்கு போக சொல்லி அனுப்பியிருக்கேன், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் இன்னொரு பக்கம் நந்தினி வந்துட்டு அந்த விஷயத்தை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போது நந்தினி வந்துட்டு சரி சரி அங்கே என்ன நடக்குதுன்னு நம்ம நேரடியாகவே போய் பார்க்கலான்னு நந்தினியும் புலிமுருகனும் அங்கே வந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் குருஜியும் விக்ரமும் வந்து மகாவை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அப்போது மகா வந்து மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு விக்ரம் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. நந்தினியும் புலிமுருகனும் அங்கே வந்து மகாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. விக்ரம் வந்து தண்ணியில எடுத்துட்டு வந்து மகாவோட முகத்துல வந்து தெளிக்கிறாங்க. அப்போ கூட மகா எந்திரிக்கவே மாட்டாங்க.
இதை பார்த்து நந்தினி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ குருஜி வந்துட்டு சொல்கிறாங்க, பயப்படாதீங்க, எதுவும் ஆகாது, இங்கே அடைப்பாக இருக்கல ஜன்னலெல்லாம் முதல்ல திறந்து விடுங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து மகா கண்ணு முழிச்சிடுவாங்க. கண்ணு முழிச்ச உடனே நந்தினிக்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவ இப்பவும் பொழைச்சிட்டாலே, இவளை என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்றாங்க. அப்போ குருஜி வந்துட்டு, இது ஒரு சில நேரத்தில் ஆழ்ந்த தியானத்துக்கு போனால் இப்படிலாம் வரது உண்டு தான், அதை நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க, அதெல்லாம் எதுவும் ஆகாது, இவங்களை கூட்டிகிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விக்ரம் மகாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.